சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பெரும்பாலான சீரியல்கள் இல்லத்தரசிகளின் மனதை அதிகம் கவர்ந்தவை. அதேபோல் குடும்ப பின்னணியை கதைக்களமாக வைத்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்படும் சீரியல்களை சன் டிவியில் தொடர்ந்து நல்ல வரவேற்பை பெற்று வருகின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டு மார்ச் மாதம் சன் டிவி தொலைக்காட்சிகள் துவங்கப்பட்ட புத்தம்புது சீரியல் தான் லக்ஷ்மி. இந்த சீரியலை சாய் மருது என்பவர் இயக்கி வருகிறார். 100 எபிசோடுகளை கடந்து விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கும் இந்த தொடரில் ஸ்ருதிராஜ் கதாநாயகியாக நடிக்க சஞ்சீவ் வெங்கட் கதாநாயகனாக நடித்து வருகிறார். மேலும் மீனா வெம்புரி, கீர்த்தி விஜய், மேகா மேனன், நித்யா ரவீந்திரன், செந்தில்நாதன், மஹிமா உள்ளிட்ட பலரும் நடித்து வருகின்றனர். இல்லத்தரசிகளின் மதிய நேர ஃபேவரட் தொடரான இந்த சீரியல் திருமணம் செய்து கொண்டு தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு வந்த பின்னரும் தன்னுடைய தங்கை மற்றும் அம்மாவை நல்லபடியாக வாழ வைக்க மகாலட்சுமி எப்படி கஷ்டப்படுகிறார் என்பதுதான் இந்த சீரியலின் கதையாக உள்ளது. இந்த சீரியலில் மகாவாக நடித்து வரும் ஸ்ருதிக்கு ஜோடியாக சஞ்சீவ் நடித்து வந்தார். ஆனால் தற்பொழுது ஒரு சில காரணங்களால் சஞ்சீவ் இந்த சீரியலை விட்டு வெளியேறியுள்ளார். அவருக்கு பதிலாக மகாராசி சீரியலில் நடித்து பிரபலமான SSRN ஹீரோவாக நடிக்க கமிட் ஆகியுள்ளார். இந்த தகவல் தான் தற்பொழுது வெளியாகி வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.